சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
அருள் தரும் யோக விநாயகர் திருவடி அருள் தரும் வனஈஸ்வரர் பெருமலரடி
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
தாரமர் கொங்கையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேலும் பெற்ற
சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே.
அம்மா உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை
துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விரிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுதுணையே.
அம்மா துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளில் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர்க்கும்
மலையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
அம்மா அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே பெருமே.
பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை என் நாத கரும நெஞ்சார் மறிந்தே விழும் நரகு குறைவாய் மனிதரையே.
நரகில் உறவாய மனிதரையே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பயிரத்தையும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்திய நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முறையான் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வாசடையோர் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியதும் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதும் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே. முன்னிய நின்னடியாருடன் கூடி உரை முறையே பண்ணியதென்றும் பரமாக பத்ததியே.
தனம் தரும் கல்வி தரும்
ஒரு நாளும்
தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி
கடை கண்களே.
ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூநிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கன்னியை தொழுவார் ஒரு
தீங்கில்லையே.
ஒரு தீங்கில்லையே, ஒரு
தீங்கில்லையே.
இல்லாமல்ல திரு கடையூர் உரைகின்ற அபிராமி அன்னை திருவடி அமர்ந்த கடேஸ்வர பெருமான் பெருமலரடி
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
இல்லாமல்ல பழனிபதியுரை பால தண்டாயுதபாணி சுவாமி திருவடி
போற்றி போற்றி.
ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி
பேசும் முகம் ஒன்று, யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும்.
கூறுமடி
ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே,
ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த
பெருமானே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு
அரோகரா.
வேல் முருகனுக்கு அண்ணாமலையமையான் சென்னியங்கிரியாண்டவனுக்கு
அரோகரா. அரோகரா. அரோகரா.
வான்முகில்
விடாது பெய்க,
மலிவலம்
சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிடாதுயிர்கள் வாழ்க,
நான்மறை
அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகுள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகுள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
ஆறிரு திடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, மானைதழ் நலங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.